Pappi's Samayal. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது தட்டைப்பயிறு குழம்பு. தட்டைப்பயிறு வேக வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: தக்காளி அரைச்சி வச்சுருக்கேன், கொஞ்சம் புளி கரைச்சி வச்சுருக்கேன், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பூண்டு, அப்புறம் குழம்பு மிளகாத்தூள், கொஞ்சம் தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள். தட்டைப்பயிறு வெந்திருக்கு. இப்போ நம்ம குழம்பு கலக்கிக்கலாம். தக்காளி அரைச்சது ஊற்றிக்கிங்க, புளி ஊற்றிக்கிங்க, அப்புறம் தனி மிளகாத்தூள், மஞ்சத்தூள், மல்லித்தூள், அப்புறம் கொஞ்சம் குழம்பு மிளகாத்தூள், தேவையான உப்பு போட்டுக்கோங்க. இது குழம்பு கொதிக்கிறக்குள்ளே நீங்கள் இந்த பூண்டை தட்டி வச்சுக்கோங்க தாளிக்கிறதுக்கு. இப்போ குழம்பு கொதிக்கட்டும். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு, கொதிச்சிட்ருக்கு பாருங்கள். நம்ம இந்த குழம்பு தாளிச்சிக்கலாம். நம்ம கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிங்க, கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்குது, கொஞ்சமாக வெந்தயம் போட்டுக்கோங்க, கொஞ்சமாக இந்த வடகம், சின்ன வெங்காயம், பூண்டு தட்டி வச்சது, அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை. நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் போட்டுக்கோங்க. ம் இப்போ தாளிச்சாச்சு. குழம்புல நம்ம ஊற்றிக்கலாம். தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. தட்டைப்பயிறு குழம்பு ரெடி ஆயிடுச்சு. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you.